Hello friends welcome to Indian Jobs Tamil Indian Coast Guard இந்திய கடலோர காவல் படையிலேருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க எல்லாமே குரூப் சி நான் கெசட்டட் போஸ்டிங் தான் so starting date twenty seventh செப்டம்பரே employment நியூஸில் பப்ளிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது இங்கே சரி இதுதான் employment news paper W W dot employment news dot government dot in so இந்த வெப்சைட்டில் டுவெண்ட்டி செவன்த்து செப்டம்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அதில் என்ன கொடுத்துருக்காங்க என்னென்ன போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க எவ்வளோ வேக்கன்சி எந்த கேட்டகிரியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது சேலரி என்ன அது மட்டும்தான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் கட்டில் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க சரிங்களா மற்றபடி கீழே அப்படியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும் என்னென்ன போஸ்டிங் எப்படி அப்ளை பண்ணணும் அது எல்லாமே நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் ஓகேங்களா ஸோ லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னா நவம்பர் லெவன்க்குள்ளே போஸ்ட் மூலிமா ஒரு குறிப்பிட்ட அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிடணும் அது எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும் அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கும் எல்லாமே நான் சொல்கிறேன் சரிங்களா Store keeper grade two group C non gazetted தான் நைன்டீன் தௌசண்ட் சேலரி யூஆரில் மட்டும் ஒரு வேக்கன்சி டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம் ப்ளஸ் ஸ்டோர் ஹேண்ட்லிங்கில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான் டென்த்து முடித்தவங்க ஐடிஐ முடித்தவங்க டுவெல்த்து முடித்தவங்க டிப்ளமோ முடித்தவங்க இதுக்கு எலிஜிபிள் சரிங்களா இந்த குவாலிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஸோ ஏஜ் லிமிட் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும் அடுத்து இன்ஜின் டிரைவர் இதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி இடபிள்யூஎஸில் மட்டும் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இந்த சர்டிஃபிகேட் எல்லாராலும் வாங்க முடியாது இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது அது சில பேருக்கு தெரியும் அதாவது ஆனுவல் இன்கம் இவ்வளோ இருக்கணும் ப்ளஸ் உங்களுக்கு லேண்ட் அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் லேண்ட் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அது இத்தனை ஏக்கருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிபந்தனைகள் கொடுத்துருப்பாங்க அந்த வித்தின் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான் முக்கியமாக நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருந்தால் இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது அப்போ யார் இடபிள்யூஎஸ் வாங்குறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா ஜென்ரல் எந்த ஒரு கம்யூனிட்டியும் இல்லாமல் இருக்காங்க இல்லையா அதாவது இந்த ஓசி அப்படின்னு சொல்லுவாங்க அதர் கேஸ்ட் அவங்க வாங்கலாம் அதாவது அவங்க எலிஜிபிள் ப்ளஸ் அதோட அவங்களுக்கு ஆனுவல் இன்கம்மு இந்த லேண்ட் அந்த மாதிரிலாம் இருந்தால் அதை பொறுத்து அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்றது தெரியும் ஸோ ஜென்ரலாக ஓபிசி வாங்க முடியாது ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்கவங்க இடபிள்யூஎஸ்க்கு எலிஜிபிள் இல்லை மற்றவங்க வாங்கலாம் ஓகேங்களா எலிஜிபிள் க்ரைட்டீரியா ஸோ இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் இன்ஜின் டிரைவருக்கு நீங்கள் டென்த்து முடிச்சு இந்த செராகில் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க ஸோ அதை பார்த்துக்கோங்க Age limit eighteen to thirty draftsman இதுக்கு twenty five thousand salary tenth pass பண்ணி இந்த எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் மெரைனில் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அடுத்து லாஸ்கேர் அப்படின்னு சொல்கிறாங்க யூஆரில் மூணு வேகன்சி எஸ்டியில் ஒரு வேகன்சி ஸோ டென்த்து முடிச்சிருக்கணும் போட் சர்வீஸில் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அடுத்து ஃபயர்மேன் இது வந்து நைன்டீன் தௌசண்ட் சேலரி ஜென்ரலில் மட்டும் ஒரு வேகன்சி அன்ரிசர்வ்டில் ஸோ டென்த்து முடிச்சு ஃபிசிக்கலி நீங்கள் ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் தான் இதுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை ஓகேங்களா ஹைட்டு மட்டும் ஷூஸ் இல்லாமல் hundred and sixty five centimeters இருக்கணும் ஓகேங்களா Chest unexpanded eighty one point five centimeter on expansion eighty five centimeters இருக்கணும் ஸோ வெயிட் வந்து மினிமம் ஃபிஃப்டி கேஜிஸ் இருந்தால் போதும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு எண்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க அதாவது இந்த long jump vertical rope rope climbing weight carrying வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அந்த வெயிட் வந்து sixty three point five kgs வந்து நீங்கள் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி த்ரீ மீட்டர்ஸ்க்கு வித்தின் நைன்ட்டி சிக்ஸ் செகண்ட்ஸில் நீங்கள் அந்த வெயிட்டை வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் லிஃப்ட் பண்ணி அந்த தூரத்துக்கு தொண்ணூற்றி ஆறு செகண்ட்ஸில் வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க லாங் ஜம்ப் வந்து டூ பாயிண்ட் செவன் மீட்டரும் வெர்டிக்கல் ரோப் கிளைம்பிங் த்ரீ மீட்டர்ஸ்க்கு நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும் சரிங்களா அடுத்து ஏஜ் லிமிட் பாருங்கள் எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவனுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் எம்டிஎஸ் டிராஃப்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க சேம் இதுக்கும் இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி டென்த்து முடிச்சு ஆஃபீஸ் அட்டெண்டராக ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் எம்டிஎஸ் பியூனுக்கும் அதே தான் டென்த்து முடிச்சு ஆஃபீஸ் அட்டெண்டராக டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் யூஆரில் ஒரு வேக்கன்சி சேலரி எயிட்டீன் தௌசண்ட் இருக்கும் எம்டிஎஸ் சவுக்கிதார் இதுக்கு டென்த்து பாஸ் பண்ணி சவுக்கிதாராக இது ஒரு ஏதாவது ஒரு ப்ரைவேட் செக்டார்லேயோ ஆர்கனைசேஷன்லையோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் அன்ஸ்கில்டு லேபரர் இதுக்கு யூஆரில் ஒரு வேக்கன்சி இடபிள்யூஎஸில் ஒரு vacancy tenth or ITI complete பண்ணியிருந்தால் நீங்கள் எலிஜிபிள் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க ஸோ இப்போ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள் இப்போ நான் சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி போஸ்ட் மூலிமா சென்ட் பண்ணணும் So valid government ID self attested xerox அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணுற ஒரு ஒரு டாக்குமெண்ட்டோட ஜெராக்ஸில் கீழே உங்கள் சிக்னேச்சர் அதாவது உங்கள் கையெழுத்து போட்டிருக்கணும் ஓகேங்களா அதுதான் செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு சொல்லுவாங்க வேலிட் கவர்மெண்ட் ஐடி அதாவது ஆதார் பேன் டிரைவிங் லைசன்ஸ் எது இருக்கோ ஒரிஜினல் கவர்மெண்ட் ஐடி அதோட ஜெராக்ஸ் நான் சொல்கிறது எல்லாமே ஜெராக்ஸ் தான் அட்டாச் பண்ணணும் tenth mark sheet twelfth diploma முடிச்சிருந்தா அதுக்கான mark sheet latest community certificate experience இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு நீங்கள் ப்ரெசண்ட்டாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் அரசு நிறுவனத்தில் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரெசண்ட்டாக அப்படின்னா என்ஓசி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கட்டாயம் கேட்டிருக்காங்க Two latest colour passport size photo வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும் அதோட ஒரு blank separate என்வலப்பும் என்வலப் கவர் இந்த காக்கி கலர் போஸ்டல் கவர் இருக்கு இல்லையா அதையும் நீங்கள் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும் அந்த காக்கி கலர் போஸ்டல் கவர் மேலே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போஸ்டல் ஸ்டாம்பு நீங்கள் கட்டாயம் ஒட்டணும் ஓகேங்களா இப்போ அப்ளிகேஷனை இந்த அட்ரஸ் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். Headquarters, Coast Guard Region, Alexander Graham Bell Road, P O Malabar Hill, Mumbai. இந்த லொக்கேஷனுக்கு நவம்பர் லெவனுக்குள்ளே அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட், ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி, தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு நவம்பர் லெவனுக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணணும். மோட் ஆஃப் செலெக்ஷன் பாருங்கள். உங்கள் மார்க்கு அகாடமிக்கில் நீங்கள் எடுத்த அந்த பர்சன்டேஜை பேஸ் பண்ணி அப்ளிகேஷனை ஸ்க்ரூட்னி பண்ணுறாங்க, அதாவது ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், ஓகேங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் மொத்தம் எண்பது அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் வரும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷில் அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணுற போஸ்டிங்கை பொறுத்து, உங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்து உங்களுக்கு எக்ஸாம் கொஷின் பேப்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜென்ரலாக வந்து ஜ இது சிலபஸ் பார்த்தீங்கன்னா general knowledge, maths, general English, உங்கள் ரிலவெண்ட் ட்ரேடு. ரிலவெண்ட் ட்ரேட் அப்படின்னா நீங்கள் உங்கள் குவாலிஃபிகேஷனை பொறுத்து அது சம்மந்தமாக உங்களுக்கு கொஷின் வரும். இந்த குவாலிஃபையிங் மார்க் வந்து மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா? ஷார்ட் லிஸ்ட்டு எலிஜிபிள் மார்க் வந்து fifty percentage. In case S C எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் போதும், ஓகேங்களா? மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தான் ரிட்டன் எக்ஸாமினேஷன். ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எடுத்த அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியம். அப்படியே இந்த நோட்டிஃபிகேஷனோட கடைசி பேஜில் அனாக்சர் ஒனில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் பிரிண்ட் எடுத்துடுங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்கள் கையில் ஃபில் பண்ணி தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி நவம்பர் லெவனுக்குள்ளே சென்ட் பண்ணிடுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுல டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணி ரிப்ளை வரல அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? Thanks for வாட்சிங். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் சிஸ்டம்லலாம் டைப் பண்ண முடியாது. இது வந்து பிடிஎஃப்பில் கொடுத்துட்டாங்க. சிஸ்டமில் டைப் பண்ண முடியாது. பிரிண்ட் எடுத்து உங்கள் கையில் ஃபில் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் கிட்ட கொடுத்து ஃபில் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இல்லை. உங்கள் சிக்னேச்சரில் தான் இருக்கணும். உங்கள் கையெழுத்தில் தான் எல்லாமே இருக்கணும். மேலே எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, ரைட் சைடில் இப்போ எடுத்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒட்டிடுங்க. உங்கள் நேம் கேபிட்டல் லெட்டர்ஸில் ஃபில் பண்ணுங்கள். எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, date of birth and age வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஃபாதர் நேம், அட்ரஸ் கேட்டிருக்காங்க. கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், அதாவது பர்மனெண்ட் அட்ரஸ். கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா இப்போ ப்ரெசென்ட்டாக எந்த அட்ரஸில் இருக்கீங்க, இன்க்ளூடிங் பின்கோடும் வந்து மென்ஷன் பண்ணணும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதில் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, அதாவது இந்த டேட் வைஸ் அதையும் வந்து ஃபில் பண்ணுங்கள். என்னென்ன எக்ஸாமினேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன், எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ், எந்த யூனிவர்சிட்டி இல்லை எந்த போர்டில் வந்து படிச்சீங்க.
அது முக்கியம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் experience, gender, nationality, physically handicapped no தான் வரும். அடுத்து உங்கள் கேட்டகிரி டிக் பண்ணுங்கள். டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் நோ தான் வரும். Contact number, email I D and Aadhaar number fill பண்ணிவிட்டு உங்களுடைய இடதுகை கட்டவிரல் ரேகையை அந்த பாக்ஸில் வந்து பதிவு பண்ணணும். டேட் அண்ட் பிளேஸு சிக்னேச்சரில் உங்கள் சைன் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அந்த self address envelope cover plus அந்த ஜெராக்ஸ் டாக்குமெண்ட்டு அது எல்லாமே அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவருக்குள்ளே போட்டு அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. Thanks.